முதல்ல ஏதாவது ஒரு ஜோதிடர்கள் இது இந்த குரு பயிற்சி வந்ததும் நீங்கள் வீடு கட்டலாம் அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு அதை ஏற்றுக்காதீங்க. ஒரு சனி பயிற்சியோ ஒரு ராகுகேது பயிற்சியோ ஒரு குரு பயிற்சியோ கோச்சார பலன் அப்படின்னு சொல்லுவாங்க அதை, ஓகேங்களா? அந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கு வீடு கட்டுற யோகத்தையெல்லாம் கொடுக்கவே கொடுக்காது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாய், ஓகேங்களா, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு, குரு தான் உங்கள் ஜாதகத்துக்கு பணம் கொடுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்து அந்த செவ்வாய் தசை புத்தி அந்தரம் அந்த மாதிரி நடந்து அந்த நேரத்தில் நீங்கள் இடம் வாங்க முடியும், ஓகேங்களா? அதே போல் சுக்கிரன், சுக்கிர தசை புத்தி அந்தரம் அந்த மாதிரி நடந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு குருவும் சிறப்பாக இருந்து கையில் பணமும் இருந்து சுக்கிரனில் வீட் வீட்டு வேலையை ஆரம்பிக்க முடியும், ஓகேங்களா? அப்படி தான் நீங்கள் வீடு கட்ட முடியுமோ தவிர இந்த கோச்சார குருவை வச்சு ஒரு ஜோதிடர் குரு பயிற்சி இப்போ இருக்குதுங்க, இந்த குரு பயிற்சி வந்ததும் நீங்கள் வீட்டு வேலையை ஆரம்பிங்க சூப்பராக வரும் அப்படின்னு சொன்னார்னா அதை தயவு செஞ்சு அதுக்கப்புறம் அவர்கிட்ட அவரை ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீங்கள் எந்திரிச்சு வந்துருங்க. அவர்கிட்ட போகவும் வேண்டாம், அவர்கிட்ட வேற கேட்கவும் வேண்டாம். ஏன்னா பயிற்சி பலன்களை வச்சு ஒரு ஜாதகத்தை கணிக்கிறவங்களுக்கு ஜோதிடத்தை சிறப்பாக கணிக்க தெரியாது அப்படின்னு சொல்லி அர்த்தம்.